வந்து
இல்ல சார், இல்ல சார், டாக்டர்ஸ் வந்து கால் கால் மேல கால் போட்டு உட்காந்துக்கலாமா? ஆள் பொதுமக்கள் வந்து அப்ப கலெக்டர் கலெக்டர் இல்ல சார், இல்ல சார், அப்ப ஓ கலெக்டர் உட்காரலாமான்னு கேக்குறீங்களா?
இப்போ கல கலெக்டர் உட்கார்றாங்க எங்கள் மீட்டிங்கில், கலெக்டர் உட்காரலாமா? ஆ ஆ ஆ அப்போ நாங்கள் உட்காரக்கூடாதா?
கலெக்டர் உட்காரக்கூடாதா? நீங்க உட்காருங்க சார். அப்ப நீங்க நீங்க சார் நீங்க கலெக்டர் கம்பேர் பண்றீங்க.
நீங்கள் உட்காருங்க, உங்களை நான் ஏதாவது சொல்கிறேன்னா? ஆ
கலெக்டர் அம்மாவோ கலெக்டரையோ நீங்க எஸ்பி எஸ்பி சாரோ மற்ற அதிகாரிகள் நீங்க ஏன் கம்பேர் பண்றீங்க? இங்க உள்ள வந்து உங்ககிட்ட தான் நான் பேச வந்திருக்கேன், உங்ககிட்ட தான் சார் பேச வந்திருக்கேன். உங்களுடைய பேச்சுவார்த்தை கொஞ்சம் எப்படி இருக்கணும்
நானும் இப்போ உங்களோட மதிப்பு கொடுத்து பேசுகிறேன்.
சார்? மறுபடியும் சொல்றேன், இதை வந்து சரி பண்ணி நீங்க கொண்டு வரலன்னா தென்னிந்திய பார்வர்டு மிகப்பெரிய போராட்டத்தை இன்னும் ஓரிரு நாள்ல நடத்துவேன். தென்னிந்திய பார்வர்டு அண்ணன் கே சி திருமாறன்ஜி அவர்கள் தலைமை கொண்டு குறைகள் மட்டுமில்ல, செவிலியர்களுக்கு கரெக்டாக, அதாவது இங்க ட்ரீட்மெண்ட் கரெக்டா இருக்கணும்.
நீங்கள் சொ நீங்கள் சொன்ன குறையெல்லாம் சரி பண்ணிடுவோம்.
வர்ற கஷ்ட பேஷண்ட் வர்றாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இருக்கணும். அந்த பாதுகாப்பு இல்லை. அந்த பாதுகாப்பு இல்லாத காரணம் வந்து டாக்டர்ஸ்கள் வந்து சரியான வழி நடத்துறது இல்லை. இதுதான் உண்மை. இதை வந்து நான் உங்களை வந்து நான் பெரிய வேற மாதிரி கொண்டு போகணுன்றது நான் நினைக்கிறேன். இந்த சின்னமனூர் ஜிஹெச் பாரம்பரியமான ஜிஹெச். இந்த ஜிஹெச்ல என்ன பாதுகாப்பு இப்ப இருக்கு? என்ன சார் இருக்கு? ஒரு அந்த மார்ச்சோரின்னு இருக்கு. அந்த மார்ச்சோரியிலாம் போய் ஒரு நிமிஷம் மனுஷன் ஒரு ஆள் போய் வர முடியாது.
மாத்திரை மருந்து ஊசி பூரா ரோட்டிலே கிடக்கு.
அதுல போய் பாருங்க, அதுல எவ்வளவு நாஸ்திப்படுத்தி வச்சிருக்காங்க பாருங்க.
சார் இப்போ ஒரு நிமிஷம், பெரிய ஆளு வந்து ஊசி கிடந்தா மருந்து கிடந்தா எடுத்து போட்டுருவான். சின்ன பிள்ளைய போய் எடுத்து குத்திடுது, வாயில் போட்டு தின்றுது, யாருக்கு பாதிப்பு வரும்? இப்போ வந்து பெரிய ஆளை பற்றி பிரச்சனை இல்லை, சின்ன பிள்ளைல விவரம் தெரியாத பிள்ளைங்க எடுத்து சாப்பிட்றோம்.
இல்ல சார், இல்ல இல்ல வேணாம் சார். ஒரே விஷயம் மறுபடியும் சொல்றேன். ஒரு அரசு அதிகாரியா ஒரு டாக்டர்ஸ் வந்து ஒரு தெய்வத்துக்கு சமம். நான் மறுபடியும் சொல்ல வேண்டிய கடமை அதுதான். ஒன்று, இங்க வந்து டாக்டர்ஸ் நர்ஸுகள் எல்லாமே இங்க வந்து பாதுகாப்பா இருக்கணும். அந்த பாதுகாப்பு இல்லை இல்லைன்ற பட்சத்துல மறுபடியும் எங்களுடைய கட்சியின் சார்பில் ஊர் பொதுமக்களை கூட்டி நான் இந்த ஜிஹெச் வந்து முற்றுகையிட்டு கண்டிப்பா போராட்டம் பண்ணுவேன். இதை நீங்க எப்படி வேணாலும் என்ன எடுத்துக்கங்க. நம்ம என்னுடைய பாதுகாப்பு என்னுடைய மக்களுக்கு, எங்களுடைய இந்த இந்த இங்க இருக்க சமுதாய மக்கள் அனைத்து பேருக்குமே இந்த ஜிஹெச் தான். ஏன்னா இப்ப பட்டி தொட்டி அங்கிட்டு இங்கிட்டு போனா பாளையம் இருக்கு, இங்கிட்டு போனா தேனி இருக்கு, அங்க போனா கம்பம் இருக்கு. இந்த சுத்துரோடு சுத்துப்பட்டிக்கு வந்து சின்னமனூர் ஜிஹெச் தான் பெரிய ஜிஹெச். அந்த ஜிஹெச்ல வந்து சரியான பயன்பாட்டுக்கு வரலைன்னா பெரிய போராட்டம் பண்ணுவோம். இது மறுபடியும் சொல்றேன், தென்னிந்திய பரப்புல முழு மூச்சா இறங்கி எல்லாத்தையும் நான் கூப்பிடுவேன், சரிங்களா? இது வந்து நான் ஒரு வித்தியாசமா சொல்லல, மனசார சொல்லிட்டு போறேன்.
வந்து
இல்ல சார், இல்ல சார், டாக்டர்ஸ் வந்து கால் கால் மேல கால் போட்டு உட்காந்துக்கலாம். ஆள் பொதுமக்கள் வந்து அப்ப கலெக்டர் கலெக்டர் இல்ல சார், இல்ல சார், அப்ப ஓ கலெக்டர் உட்காரலாமான்னு கேக்குறீங்களா?
இப்போ கல கலெக்டர் உட்கார்றாங்க எங்கள் மீட்டிங்கில், கலெக்டர் உட்காரலாமா? ஆ ஆ ஆ அப்போ நாங்கள் உட்காரக்கூடாதா?
கலெக்டர் உட்காரக்கூடாதா? நீங்க உட்காருங்க சார். அப்ப நீங்க நீங்க சார் நீங்க கலெக்டர் கம்பேர் பண்றீங்க.
நீங்கள் உட்காருங்க, உங்களை நான் ஏதாவது சொல்கிறேன்னா?
கலெக்டர் அம்மாவோ கலெக்டரையோ நீங்க எஸ்பி எஸ்பி சாரோ மற்ற அதிகாரிகள் நீங்க ஏன் கம்பேர் பண்றீங்க? இங்க உள்ள வந்து உங்ககிட்ட தான் நான் பேச வந்திருக்கேன், உங்ககிட்ட தான் சார் பேச வந்திருக்கேன். உங்களுடைய பேச்சுவார்த்தை கொஞ்சம் எப்படி இருக்கணும்
நானும் இப்போ உங்களோட மதிப்பு பேசுங்க.
சார் மறுபடியும் சொல்றேன், இதை வந்து சரி பண்ணி நீங்க கொண்டு வரலன்னா தென்னிந்திய பார்வர்டு மிகப்பெரிய போராட்டத்தை இன்னும் ஓரிரு நாள்ல நடத்துவேன்.
ஆ.
தென்னிந்திய பார்வர்டு அண்ணன் கே சி திருமாறன்ஜி அவர்கள் தலைமை கொண்டு குறைகள் மட்டும் இல்ல, செவிலியர்களுக்கு கரெக்டான, அதாவது இங்க ட்ரீட்மெண்ட் கரெக்டா இருக்கணும், வர்ற கஷ்ட பேஷண்ட் வர்றாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கணும்.
நீங்க நீங்க சொன்ன குறையெல்லாம் சரி பண்ணிடுங்க.
அந்த பாதுகாப்பு இல்லை. அந்த பாதுகாப்பு இல்லாத காரணம் வந்து டாக்டர்ஸ்கள் வந்து சரியான வழி நடத்துறது இல்லை. இதுதான் உண்மை. இதை வந்து நான் உங்களை வந்து நான் பெரிய வேற மாதிரி கொண்டு போகணுன்றதை நான் நினைக்கிறேன். இந்த சின்னமனூர் ஜிஹெச் பாரம்பரியமான ஜிஹெச். இந்த ஜிஹெச்ல என்ன பாதுகாப்பு இப்ப இருக்கு? என்ன சார் இருக்கு? ஒரு அந்த மார்ச்சோரின்னு இருக்கு. அந்த மார்ச்சோரியிலாம் போய் ஒரு நிமிஷம் மனுஷன் ஒரு ஒரு ஆள் போய் வர முடியாது.
மாத்திரை மாத்திரை மருந்து ஊசி பூரா ரோட்டிலே கிடக்கு.
அதில் போய் பாருங்க, அதில் எவ்வளவு நாஸ்திப்படுத்தி வச்சிருக்காங்க பாருங்க.
சார் இப்போ ஒரு நிமிஷம், பெரிய ஆளு வந்து ஊசி கிடந்தா மருந்து கிடந்தா எடுத்து போட்டுருவான். சின்ன பிள்ளைய போய் எடுத்து குத்திடுது, வாயில் ஒரு தின்றுது, யாருக்கு பாதிப்பு வரும்? இப்போ வந்து பெரிய ஆளை பற்றி பிரச்சனை இல்லை, சின்ன பிள்ளைல விவரம் தெரியாத பிள்ளைய எடுத்து சாப்பிட்றோம்.
இல்ல சார், இல்ல இல்ல வேணாம் சார். ஒரே விஷயம் மறுபடியும் சொல்றேன், ஒரு அரசு அதிகாரியா ஒரு டாக்டர்ஸ் வந்து ஒரு தெய்வத்துக்கு சமம். நான் மறுபடியும் சொல்ல வேண்டிய கடமை அதுதான். ஒன்று, இங்க வந்து டாக்டர்ஸ் நர்ஸுகள் எல்லாமே இங்க வந்து பாதுகாப்பா இருக்கணும். அந்த பாதுகாப்பு இல்லை இல்லைன்ற பட்சத்துல மறுபடியும் எங்களுடைய கட்சியின் சார்பில் ஊர் பொதுமக்களை கூட்டி நான் இந்த ஜிஹெச் வந்து முற்றுகையிட்டு கண்டிப்பா போராட்டம் பண்ணுவேன். இதை நீங்க எப்படி வேணாலும் என்ன எடுத்துக்கங்க. நம்ம என்னுடைய பாதுகாப்பு என்னுடைய மக்களுக்கு, எங்களுடைய இந்த இந்த இங்க இருக்க சமுதாய மக்கள் அனைத்து பேருக்குமே இந்த ஜிஹெச் தான். ஏன்னா இப்ப பட்டி தொட்டி அங்கிட்டு இங்கிட்டு போனா பாளையம் இருக்கு, இங்கிட்டு போனா தேனி இருக்கு, அங்க போனா கம்பம் இருக்கு. இந்த சுத்துரோடு சுத்துப்பட்டிக்கு வந்து சின்னமனூர் ஜிஹெச் தான் பெரிய ஜிஹெச்.
ரொம்ப நல்லா சுத்தமாக இருக்கு.
அந்த ஜிஹெச்ல வந்து சரியான பயன்பாட்டுக்கு வரலைன்னா பெரிய போராட்டம் பண்ணுவோம். இது மறுபடியும் சொல்றேன், தென்னிந்திய பரப்புல முழு மூச்சா இறங்கி எல்லாத்தையும் நான் கூப்பிடுவேன். சரிங்களா? இது வந்து நான் ஒரு வித்தியாசமா சொல்லல, மனசார சொல்லிட்டு போறேன்.
சத்தம் போட்டோம்ல,
அங்கிட்டு போ, இங்கிட்டு போ, அப்படி
ஆ
இப்போ சத்தம்
போ.
அந்த செவத்தவங்களா?
போட்டோம்ல,
ஆ ஏற முடியலம்மா ஃப்ரெண்டா, தேப்படி வழியா சுற்றி வா.
செவத்த லேடி. ஆ சரி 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 சரிங்கம்மா சரிங்கம்மா.
ரொம்ப என்னமோ சொன்ன கணக்கில் வந்து உட்காந்துட்டேன்.
ஆ
அவ்வளோதாங்க. நம்ம என்னமோ சொன்ன கணக்கில் நம்ம ஐயாவோட
ஆ
இது ஆட்சியை நம்ம வந்து பெருசாக கொண்டு வரலாம்னு இருக்கிறோம்.
அம்மா,
இவங்க கொஞ்சம் மன உளைச்சலுக்கு ஆளாக்கி விடுறாங்க.
அதாவது அங்க ஆட்சி கட்டில் இருக்கவங்க எல்லாம் சரியா தான் இருக்காங்க.
ம் நல்லா இருக்காங்க, நல்லா நடக்குது.
இடையில இருக்கிற ஆள்கள் இந்த இந்த நகராட்சியில சில விஷயங்கள்.
ஆ நம்ம ஸ்டாலினுடைய ஆட்சி வந்து பயங்கரமா போயிட்டு இருக்குது, சரிங்களா?
ம்
இந்த கீழே இருக்கிறாங்கல்ல.
ஏம்மா உங்களுடைய அமைச்சர் தானம்மா?
ஆமையா, ஆமையா,
ஆமாம், இருக்கணும் ஒன்றும் இல்லை.
உங்களுடைய மருத்துவத்துறை அமைச்சர் தானே இருக்காரு.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா ஆமா. அவங்களெல்லாம் சொல்லணும்ல, சொல்லணும்ல.
அப்புறம் அவர் தான் இதெல்லாம் ஏன் இதை கரெக்டாக ஸ்டெப் எடுக்க மாட்டாரு?
அந்த எம்எல்ஏவுக்கு ஃபோன் பண்ணலான்னு பார்த்தேன்.
சரி நீங்க பண்ணுங்கம்மா. ஆமா, நான் தென்னிந்திய பார்வர்ட் பிளாக்கு,
ஆமா
காமாட்சி அம்மாவோட
நான் பா ஃபார்வர்ட் பிளாக்ல
ஆமா, நீங்க உங்களை பார்த்துட்டேன். சரி, தம்பி நல்லா கேட்குறாரு கேள்வின்ட்டு பேசாம உட்காந்து.
நான் கேட்ட கேள்வி தப்பு இல்லை, இல்லை எனக்காக நான் பேச கிடையாது.
இல்லை, ரைட்டு தான். இல்லை இல்லை, எங்களுக்காக எங்களுக்காக
இங்க வர்ற சுத்து சுத்துப்பட்டியில இருந்து வர்றவங்களுக்கு பூராமே எந்த பாதுகாப்புமே கிடையாது.
பூரா டிவி போய் ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டோம்.
எந்த பாதுகாப்புமே இல்லைன்றதை கேட்டா
எல்லாமே நல்லா சுத்தமாக தான் இருக்கு.
பேச முடியலண்டா ரொம்ப போய் காண
காணாமலுக்கு அனுப்புகிறாங்க. ஏன் என்கேபி தேவர் எப்படி கொடுத்துட்டு போயிருக்காரு, எவ்வளோ ஒரு இடத்த கொடுத்துட்டு போயிருக்காரு. இன்னைக்கு ஒரு சென்ட் இடத்த இவன் விட்டு போறானா?
ம்
இவ்வளோ இத்தனை ஏக்கரை கொடுத்துட்டு போயிரு, இந்த ஏக்கர் இந்த இந்த இடத்துக்காக ஒரு மதிப்பு இருக்கா?
பேசுறது
ஜிஹெச்ன்றது இந்த சின்னமனூர் ஜிஹெச் பாரம்பரியமான ஜிஹெச்மா.
ஆமாய்யா, ஒன்றும் கிடையாது.
அப்போ என்னம்மா இங்கே பாதுகாப்பு இருக்கு? இந்த இப்போ நீங்கள் வரீங்க, நீங்கள் பெரிய மனுஷன், ஒரு கவுன்சிலர்ன்றீங்க, உங்களுக்கே இந்த பாதுகாப்பு இல்லைன்னா இப்போ பாம்பர மக்களுக்கு உங்களுக்கு என்ன சப்போர்ட் இருக்குமா?
ஆ ஆ
அதான் எதுவுமே பார்க்க மாட்டாங்க.
ஆ
கிடையாது கிடையாது.
அது வந்து ஃபார்மாலிட்டிஸ்.
ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் உங்கள் சே அவர் சே முத்து முத்துக்குமார் அண்ணன் சேர்மன்ட்ட பேசுங்க, அந்த அம்மா சே சேர்மன் அம்மாட்டையும் பேசுங்க, இல்லைன்னா உங்கள் எம்எல்ஏட்டு பேசுங்க, எம்பி இது தங்கத்தமிழ் அண்ணன் இருக்காரு அவர்கிட்டையும் பேசுங்க.
இந்த நான் இந்த போகிறேன் போகிறேன். ஆ சரிங்க சரிங்க
ஏன்னா நிர்வாகம் சரியில்லை, ஹாஸ்பிட்டலுடைய நிர்வாகங்கள் சரியில்லை.
சரிங்க
இதை நான் வன்மையாக கண்டித்து ஒரு பேட்டி போட்டு இப்போ இது போராட்டம் பண்ண போகிறேன்.
சரிங்க.
எங்களுக்கெல்லாம் நீங்கள் முழு சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா?
பண்ணுறேங்க. நம்பரை கொடுத்துட்டு போங்கய்யா.
கூட ஏற்றிங்கம்மா.
சொல்லுங்க.
தொண்ணூத்தொம்பது எழுபத்தாறு ஐம்பத்தெட்டு இருபது அறுபத்தஞ்சுமா. செல்வகுமார்மா, செல்வகுமார் தென்னிந்திய பரப்பு மாநில தொண்டரணி செயலாளர். என்னம்மா?
இந்த எழுபத்தி மூணுண்டு வருங்க.
ஆ அது கூப்பிடுங்க.
என் பேர் ராஜம் ஆறாவது ஒரு கவுன்சிலர்.
சரிங்கம்மா சரிங்கம்மா.
யாருக்குமே பயப்பட மாட்டேன் அந்த சுகன்யா.
அம்மா பயப்படாத.
ம் வந்துருச்சாங்கய்யா.
அதாவது ஒரு ப பொதுமக்களின் இல்லை மண்ணு வரலாமா? ஆ வந்துருச்சுமா.
ஆ சரிங்க.
ஒரு பொதுமக்களுக்கு இப்போ சேவை செய்யறது இந்த இடத்துல உட்காந்துருக்கோம். அப்போ நீங்கள் இப்போ இப்போ பொதுமக்கள் வரவங்க அப்புறம் அங்கே அடித்து கொட்டினா யார் உங்கள் பக்கத்தில் வருவா?
ம் ம்
ட்ரீட்மெண்ட் பார்க்குறதுல பாதி உடம்பு உடல்நிலை சரியாகணும்.
வெளியே போ வெளியே போ வெளியே போ வெளியே போன்றதையும் பழகிருக்காங்க.
ராசமாவாம்மா?
ஆமாங்க. ஆறாவது வார்டு கவுன்சிலருங்க. அவன் மையன் நேற்றே வந்து வேணாம்மா, இங்கே பார்க்க மாட்டாங்க, வாங்க கோயம்புத்தூர் போகணும்.
சரிம்மா
நான் அந்த காலை வச்சுட்டு கோயம்புத்தூருக்குள்ளே வர முடியாதுயா.
சரிம்மா
அட்மிட் பண்ணியிருக்காங்கல்ல, ஒரு அஞ்சு நாளைக்கு மட்டும் ஊசியை போடுவோம்.
சரிம்மா
கால் கொஞ்சம் வத்தின பிறகு கூட போய் காமிச்சுக்கலாம்.
சரிம்மா. ஒன்றும் இல்லைம்மா, நான் உங்களுக்கு கூப்பிட்றேம்மா, சரிங்களா?
ஆ சரிங்க ஐயா. ஆ சரிங்க சரிங்க சரி.
சரிம்மா, வரேம்மா.
ஆ வணக்கம் ஐயா.
சரி வாங்க. இல்லைப்பா, இந்தாவா. அந்த அம்மாவுக்கு அந்த அம்மா ஆறாவது வார்டு கவுன்சிலருக்கே பாதுகாப்பு இல்லை. எடுத்து கட் பண்ணேன்.